அல்லாஹ் பக்கத்துல நம்ம போகணும்னா பேரண்ட்ஸை நம்ம பக்கத்துல வச்சிருக்கணும். அல்லாஹ் விட்டு தூரமா நம்ம இருக்கணும்னா பேரண்ட்ஸை விட்டு தூரமா இருந்தா போதும். அல்லாஹ் இடத்துல ரொம்ப கண்ணியமா நம்ம இருக்கணும்னா பேரண்ட்ஸ்ட நம்ம கண்ணியமா இருந்தா போதும். நம்ம இந்த உலகத்துல விட்- உலகத்துல இருந்து உலகத்துல யார் நம்ம மேல சாட்டிஸ்பாக்சனா இருக்காங்களோ இல்லையோ, யார் நம்மள வந்து அஹ், நம்மள வந்து நல்ல புள்ள நல்ல பையன் சொல்றாங்களோ இல்லையோ, நம்ம மேல நம்ம அம்மா அப்பா சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாங்க, என் புள்ள வந்து தங்கமான புள்ள, என் புள்ள வந்து இபாதத்தான புள்ள, என் புள்ள வந்து கண்ணியமான புள்ளன்னு அம்மா அப்பா சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாங்கன்னா யார் சாட்டிஸ்ஃபை ஆயிருவா? அல்லாஹ் சாட்டிஸ்ஃபை ஆயிருவான். என் புள்ள வந்து கெட்ட புள்ள, என் புள்ள வந்து பயங்கரமான தொந்தரவா இருக்கான் எனக்குன்னு அவங்க கோவப்பட்டாங்கன்னா யார் கோவப்படுவா? அல்லாஹ் கோவப்பட்டுருவான். சரியா? இப்ப நம்ம எவ்வளோ எவ்வளோ மர்சிஃபுல்லா, எவ்வளோ கண்ணியமா, எவ்வளோ நம்ம வந்து சந்தோஷமா அவங்கள வந்து இருக்கும்போது பாத்துக்கணுமோ நம்ம அவங்கள நன்றியோட பாத்துக்கணும். சரியா?